வாங்க, நம்ம கடை பக்கத்தில் தட்டை முறுக்கு தயாரிப்பு வீடியோ பார்க்கலாம் வாங்க.
என்ன எடுத்து தான் போங்க.
அனுப்பிச்சிட்டேன்.
ஆ இல்லை ஏமா
பத்து பத்து
இங்கே தெரி இங்கே தெரிவாங்க ஒரு இங்கே வரவங்க இன்னும் இன்னும் வரல, இன்னும் வரல, வருவாங்க மெல்லமாக தான் வருவாங்க.
தெரியும் தெரியும். லைக் பண்றவங்க வருவாங்க வருவாங்க. இல்லை எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க. இது சரியில்லை ஒருத்தர்
ஆ அனுப்பிச்சிட்டேன். சித்தப்பா, ஒருத்தர் பார்த்து ஒருத்தர் லைக் போட்டுருக்காங்க. வேற யாரும் இல்லை, நான் தான்.
நைட்டு மீன் இருக்காதுல்ல,
மக்களே, த தட்டை முறுக்கு தயாரிப்பு வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துருக்குறீங்க.
வாங்கிட்டு போயிட்டு மூணு பேரா.
உள்ளே பாருங்கள், தட்டை முறுக்கு தட்டிட்டு இருக்காங்க பாருங்க. வாங்க காமிக்கிறேன்.
வாங்க நண்பர்களே, ஆமா நேரம் உட்காரணும்.
சித்தப்பா எண்ணெய் வெள்ளம் எடுக்காது. எடுத்தா ஒண்ணும் இல்லை, ஏதோ ஒண்ணு.
அங்கே தட்டை முறுக்கு தட்டியாச்சு, இங்கே எண்ணெயில் போட்டாச்சு. பழங்க கிலோ இது எவ்வளோ கிலோ? கிலோ இரநூத்தி நாற்பது ரூபாங்க. இது கை முறுக்கு கிலோ இரநூத்தி நாற்பது ரூபா. உங்களுக்கு இந்த முறுக்கு வேணுன்னா லொக்கேஷன் போட்டிருக்கணும் பாருங்கள். லொக்கேஷன் நீங்கள் ஆன் பண்ணிங்கனாலும் நேராக கடைக்கு வந்துடலாம். இது கணபதியில் கணபதியில் இருக்குது பஸ் ஸ்டாண்ட், மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டு இருக்குது கடை. அட தட்டை முறுக்கு எல்லா எல்லா ஐட்டமும் இருக்குது.
ஹலோ.
ஆமாம், மேலே
இருபத்தொன்பது பேர்.
நாற்பத்தஞ்சு.
நாற்பத்தஞ்சு.
கடை பார்த்தீங்கன்னா கணபதி மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டுக்கிட்டேயே இருக்குங்க. அங்கே வந்து நீங்கள் ராகவேந்திர ஸ்வீட்ஸ் எங்கேன்னு கேட்டிங்கனால சொல்லிடுவாங்க.
அதுவே அடிப்புதான்.
இதெல்லாம் நம்ம ரெகுலராக டெய்லியும் தயாரிக்கிறது தாங்க.
ஹலோ,
ரெகுலராக டெய்லியும் தயாரிக்கிறது தான்.
எங்க இருப்பீங்கன்னு கேக்குறியா?
நான் இங்க பக்கத்துல
கடையில. எதுக்கு? என்ன சாப்பிட்றது?
ம்.
அதுக்கு
தட்டை முறுக்கு, கை முறுக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி புடி முறுக்கு, அப்புறம் ஓட்டு பக்கோடா இருக்குது பாருங்க. இது இது பார்த்தீங்கன்னா புடி முறுக்கு. எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க, இரநூத்தி நாற்பது ரூபா வருது. சிப்ஸு, இது சிப்ஸ் எவ்வளோ?
தேங்காய்
இது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் சிப்ஸு. தேங்காய் எண்ணெய் சிப்ஸ் மக்களை. இதுக்கு கால் கிலோ கால் கிலோ வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா வருதுங்க இது இந்த சிப்ஸு.
லைவ்ல தட்டு முறுக்கு போட்டிருக்காரு. இப்பதான் போடுது.
அதுவாக பார்த்தீங்கன்னா பலாப்பழம் இருக்குது. ரெகுலராக நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா பலாப்பழம். வாங்க பலாப்பழம் காமிக்கிறோம் பாருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ மரவள்ளி கிழங்கு சிப்ஸுக்கு எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. மரவள்ளி கிழங்கு சிப்ஸுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. அதுக்குள்ளே அந்த பரத்தை ஃபோன் பண்ணி கட் பண்ணி விட்டான்.
சித்தப்பா ஆனந்தின்னு யாரோ மெசேஜ் பண்ணிருக்காங்க.
இல்லை போயிட்டு தான் இருக்கு. ஆ போ போயிட்டு தான் இருக்கு. ஆ யாரு?
ஹாய்னு மெசேஜ் போட்டிருக்காங்க.
இப்போ அடுத்தது நம்ம மரவள்ளி கிழங்கு சிப்ஸுங்க இப்போ ரெடி ஆகிட்டு இருக்கு.
ஆனந்தின்னு ஒருத்தங்க ஹாய் மெசேஜ் போட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம் வாட்ஸ்அப்.
முல் முல்லை பெ முல்லை பெரியார் அணை செயலிழந்து புதிய அணை கட்டலாம். வாங்க கட்டுவோம்.
என்னது கமாண்டா?
நீங்களும் வாங்க கட்டிடலாம்.
என்னது?
இல்ல முல்லை பெரியார் அணை செயலிழந்து கிடக்குது, கட்டலாம்னு கூப்பிடுறாங்க, கட்டிடலான்னு சொன்னேன்.
எதுல சொன்னாங்க? எதுல சொல்றாங்க? எதுக்கு அப்படி சொல்றாங்க?
சும்மா கமெண்ட் வருது.
நூத்தி பதினாலு பேர்.
நல்லா போனும் கைமாவே இருப்பாங்க.
ஆ, அந்த வேற ரெண்டு
ம்,
நான் தான் நான் தான் சூப்பர் மாட்டேன்.
சூப்பர் நீ இருக்கியா?
இது இது எவ்வளோ வருது? இது கா கால் கிலோ அறுபது ரூபாங்க. இது என்ன இது? சக்கரை சக்கரை சேவ்
எல்லாமே கிடைக்குது.
கால் கிலோ அறுபது ரூபா வருதுங்க இது. முப்பத்தி ரெண்டு.
அடுத்த பிடிமுறுக்கு மாவு பிணைய போறேன்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா புடி முறுக்கு தயார் பண்ணுறதுக்கு மாவு பிணையிறாங்க. மாவு தயார் பண்ணுறதுக்கு மாவு பிணையிறாங்க.
கடை போட்டு எல்லாம் எடுத்து
புடி முறுக்கு. நான் அடுத்தது இது நம்ம ரெகுலராக ரெகுலராகவே செய்கிறது தாங்க. நீங்கள் எப்போ வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக முறுக்கு வாங்கிக்கலாம். முறுக்கு ஃப்ரெஷ்ஷாக வேணுன்னா வாங்க, லொக்கேஷன் போட்டிருக்கேன், ஆன் பண்ணி பாருங்கள், நேராக கடைக்கே வந்துடலாம்.
ரெண்டு எழுநூறு. ரெண்டு ஏழு.
மரவள்ளி கிழங்கு சிப்ஸ், ஆனியன் பக்கவாடு, ஆனியன். ஆ ஏ இது என்ன இது என்ன முறுக்கு? இது வந்து பூண்டு பூண்டு முறுக்கு.
என்னை காமிக்காதுங்க.
இது ஆ இது என்ன? இது வந்து பார்த்தீங்கன்னா பிக் பிக் பிக்னிக் சிப்ஸ். ஆமாம், வேறு சின்ன பேக்கெட்டு உங்களுக்கு நேந்திரம். இது கால் கிலோவா? இது எவ்வளவு? இல்லை அது காமிச்சிட்டு இது கால் கால் கிலோ நூறுரூவா.
சொன்னீங்களா? அப்புறம் என்ன மறுபடியும் மறுபடியும்
உனக்கு லைவ் வீடியோ பற்றி தெரியாதா? மக்கள் புதுசாக வரவங்களாம் மாதிரி அதை பார்த்துருக்க மாட்டாங்க. அதுக்கு தான் தெரிஞ்சுன்னு காமிக்கிறேன். ஆ இது
சரி, கால் கிலோ அறுபது ரூபா.
இது பார்த்தீங்கன்னா சீடை.
காரஞ்சூர்
எஜமானில் ரஜினிகாந்த் கடிச்சிருப்பார் பார்த்தீங்களா, அதே சீடை தான் இந்த சீடை தான் அது. இது கால் கிலோ கால் கிலோ அறுபது ரூபா.
அது நாற்பத்தி ஒன்று. ஆ ரெண்டாயிரம் மூணாயிரம் பார்க்கலாம்.
ஓ ஓ கட்ட கட்டம் போகுது. முறுக்கு போட்டு எடுத்தாச்சு.
அந்த மாதிரி ஆயிடுச்சு சித்தப்பா. சித்தப்பா சாப்பிட்டு வந்து சூப்பரா இருக்கு.
ஆ ஆ தட்டை முறுக்கு தட்டை முறுக்கு சூ சூடாக இருக்குது.
சரியான
சாப்பிட்டோம்னா அவ்வளோதான். கொஞ்சம் சூடாக இருக்கு, அப்புறம் சாப்பிட்டு காமிக்கல. இரநூத்தி நாலு
இரநூத்தி நாலு பேரு.
போயிட்டே தான் இருப்போம். மக்களை தொடர்ந்து வீடியோ பாருங்கள். அடுத்தது மரவள்ளி சிப்ஸ் இப்போ ரெடியாக ரெடி ஆகிட்டு இருக்கு. ஆ
கட்டுறீங்க.
இது அப்படியே பார்த்தீங்கன்னா கணபதி தாங்க. கணபதி பஸ் ஸ்டாண்டு, மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டு. அங்கே மூணாம் நம்பர் பஸ் ஸ்டாண்டு அங்கே இறங்கி இப்படியே வந்தீங்கன்னா பஸ்ஸு கணபதி பஸ் ஸ்டாண்டுகிட்டேருந்து வருது. இப்படியே வந்தால் இப்படியே கடை. அவ்வளோதான், கட் பண்ணி.